திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், ராக தேச மோக என்கிற இந்த ஆசை, கோபம், மாயை, இதற்கு என்ன காரணம், இதிலிருந்து நாங்கள் விடுபடுவது எப்படி என்று கொஞ்சம் விளக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ராக தேச மோக என்ற ஆசை, கோபம், மாயைக்குள் தான் மனிதர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. எல்லா மனிதர்களும் எந்த மதத்தவரை எடுத்து பார்த்தாலும் அனைத்து மதத்தவரும் இந்த ஆசை, கோபம், மாயைக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அப்போ இதற்கு என்ன காரணம்? ஆசை, கோபம், மாயைக்குள்ளே இந்த மனிதர்கள் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா அறியாமை. அறியாமையின் காரணமாக இந்த மாயைக்கு அகப்பட்டு இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க, போய்கொண்டிருக்காங்க. அப்போ மாயையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும், விடுதலை பெறணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், அப்போ நாங்கள் அறியாமையிலிருந்து விடுதலை பெறணும். அறியாமையிலிருந்து நாங்கள் விடுபட்டால் அப்போது ஆசை, கோபம், மாயையிலிருந்து நாங்கள் விடுபடுவோம் என்கிற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இந்த ஆசை, கோபம், மாயை என்பது மனதில் தான் இருக்கிறது. அப்போது மனதில் இருப்பதை தான் நாங்கள் இன்றைக்கு வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு ஆசைப்படுகிறோம், கோபப்படுகிறோம், விரும்புகிறோம், அப்படி இல்லாட்டி வெறுக்கிறோம். அப்போ இந்த விருப்பு வெறுப்பு என்பது மனதில் தான் இருக்கிறது. மனதில் இருக்கும் இந்த தீ அணைந்தால்தான் மனதில் எரிந்து கொண்டிருக்கும் இந்த தீ அணைந்தால்தான் நாங்கள் அறியாமையிலிருந்து விடுதலை பெறுவோம் என்றுதான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இந்த ராக தேச மோக என்பது ஆசை, கோபம், மாயை என்பது தான் இந்த தீ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இது எந்நேரம் எரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த தீ எந்த நேரமும் எரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த தீயில் தான் மனிதர்கள் வெந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து மதத்தவரும் எல்லா மனிதர்களும் இந்த தீயில் தான் எந்நேரமும் வெந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் யுத்தம் ஒன்று வருது. இப்போ நான் இந்த யுத்தத்தை வெல்லணும் அப்படின்றது தான் அவர்களோட ஆசையாக இருக்கிறது. அப்போ அந்த ஆசையின் காரணமாக எதிராளியை நாங்கள் அழிக்கணும், கொலை செய்யணும், இல்லாமல் ஆக்கணும் அப்படின்ற கோபத்தில் அவர்களை தாக்குறாங்க, இல்லாமல் போக செய்கிறாங்க. இப்போ இதுக்கு காரணம் வெளியில் அவர்கள் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டிருப்பதன் காரணமாக இந்த மனதில் எரிந்து கொண்டிருக்கிறது தீ. வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் இந்த மனிதர் மனதில் எரிந்து கொண்டிருக்கிற தீயில தான் வெந்து கொண்டிருக்கிறார். ஆசைக்காக, ஆசையை அடைவதற்கு பல வித்தைகளை கையாண்டு அதை கைப்பற்ற பல பல முறைகளை கையாண்டு அதை பெற்றுக்கொள்ள அடைய முயற்சி செய்கிறார். அப்போது அது வெளியில் உள்ளதை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யும் இவர் ஆசை, கோபம், மாயைக்குள்ளே தான் இருக்கிறார். ஏனென்றால் வெளியில் அப்படி ஒன்று எங்கேயும் கிடையாது. இதுதான் பகவான் புத்தர் கூறும் தத்துவம். நீங்கள் நினைப்பது வெளியில் எங்கேயுமே கிடையாது. அப்போது நாங்கள் இன்றைக்கி எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்கோம், வெளியில் எல்லாமே இருக்கிறது. அப்போ அதை அடைய, அதை தன் வசப்படுத்தி கொள்ள, அதை பெற்றுக்கொள்ள நாங்கள் பல வித்தைகளை கையாளுறோம், பல முறைகளை கையாண்டு அதை பெற்றுக்கொள்ள அடைய பல வழிகளை கடைபிடிக்கிறோம். அப்போ இதுதான் இந்த மனிதன் இருக்கும் மாயை. இதுதான் மாயை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள்.
அப்போ இல்லாத ஒன்று இருக்கிறது என்று பிடித்து கொண்ட பிடிப்பில் இவர்கள் போகும் இந்த போக்கு என்பது மாயைக்குள் தான் இருக்கிறது, அது உண்மை கிடையாது. அப்போ இதன் காரணமாக மனதில் எந்நேரமும் தீ எரிந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்கிறதாக இருந்தால், இன்றைக்கு பதவி ஆசை இருக்குது. பதவியை வைத்து கொள்ளணும், பதவியை தன் வசம் வைத்து கொள்ளணும், பதவியை தான் காப்பாற்றி கொள்ளணும் என்பதற்காக என்னென்னமோ காரியங்களில் ஈடுபட்டு தன் பதவியை தான் வச்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக பல யுக்திகளை கையாளுறாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம் சொன்னால், ஆசை, பதவி ஆசை, பணம் ஆசை, புகழ் ஆசை. இப்போ இதுக்கு என்ன காரணம், இந்த ஆசைக்கு என்ன காரணம்னு கேட்டால் மாயை. மாயையில் இருப்பதன் காரணமாக அவர்கள் ஆசை கோபத்துக்குள் இருக்கிறார்கள், விருப்பு வெறுப்போடு இருக்கிறார்கள். அப்போது இந்த உண்மையாக நாங்கள் பார்க்கும்போது இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் யாருமே பிறந்தவங்க யாரும் நிரந்தரமாக இருந்தது கிடையாது. பிறக்கிறாங்க, வயசு போகுது, நோய் வாய்ப்படுறாங்க, இறந்து போகிறாங்க. இப்போ இதுதானே எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விடயமாக இருக்குது. அப்போ இந்த பிறப்பு இறப்பு என்ற பயணத்துக்குள்ள, பிறப்பு இறப்பு என்ற இந்த இரண்டுக்கும் நடுவில் தான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. ஆசை, கோபம், மாயை இருப்பது இந்த பிறப்பு இறப்பு என்ற பயணத்துக்கு நடுவில். அப்போது இந்த மனிதன் ஏன் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்? இப்போ நான் இந்த உலகத்தில் யாருமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே ஒரு நாளைக்கு இறந்து போகிறாங்க. அப்போது பதவி அவர் இறந்து போகும்போது பதவியை கொண்டுக்கிட்டு போகிறாரா? இல்லை. பணத்தை கொண்டுக்கிட்டு போகிறாரா? இல்லை. புகழை கொண்டுக்கிட்டு போகிறாரா? இல்லை. இப்போ எதையுமே அவர் கொண்டுக்கிட்டு போகலை. கொண்டுக்கிட்டு போகாட்டியும் ஏன், எதற்காக அவர்கள் எல்லாத்தையும் இதை பிடித்து கொண்டிருக்கிறாங்க? அப்போது எதனால் இதை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா மாயையின் காரணமாக, அறியாமையின் காரணமாக அதை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட முடியலை. அதை தான் கைவசமாக இருக்கணும், தான் அதை இல்லாட்டி தன்னால் முடியாது, தனக்கு அது இல்லாட்டி இயலாது அப்படின்ற துஷ்டியில் இறுகி இருக்கிறாங்க, தவிக்கிறாங்க. அப்போ இந்த தவிப்பின் காரணமாக மனதில் எந்நேரமும் தீ எரிந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு எது இருந்தாலும் திருப்தி கிடையாது. எவ்வளோ பெரிய பங்களாவில் வாழ்ந்தாலும் அவர் திருப்திகரமாக வாழ மாட்டார். எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தாலும், மகாராஜாவாக இருந்தாலும் இந்த துஷ்டியில் இருக்கும் மனிதன் எல்லாருமே துன்பத்தில் தான் இருக்கிறார். ஏன்? அவர் இருப்பது ஆசை, கோபம், மாயை என்ற தீயில் வெந்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த தீயில் வெந்து கொண்டிருக்கும் அனைத்து மனிதனும் அனைத்து மதத்தவரும் இருப்பது துஷ்டியில். இந்த துஷ்டியிலிருந்து விடுதலை பெறத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள். இந்த சத்தியத்தை தெரியாத அனைத்து மனிதனும் இருப்பது இந்த துன்பத்தில் தான், மனதின் மாயையில் தான். இப்போ மனதின் மாயையில் இருக்கும் இவர் இந்த தீயில் தான் எந்த நேரம் பார்த்தாலும் வெந்து கொண்டிருக்கிறார். அப்போ தீயில் வேகம் இவர் எது கிடைத்தாலும் திருப்தி கிடையாது. எதை அடைந்தாலும் அங்கே திருப்தி இல்லை. எது இருந்தாலும் திருப்தி இல்லை. இன்னொன்று கேட்குறார், இன்னொன்று பெற்றுக்கொள்ளணும், இது பத்தலை, இது இன்னொன்று எதிர்பார்க்குறாரு, இன்னொன்று தேடி போகிறார். அப்போது இந்த மனதின் மாயில் இருக்கும் இவர் எந்நேரமும் மனம் சொல்வதையே செய்கிறார். மனம் சொல்வதையே செய்து செய்து மனதுக்கு அடிமையாகி இருக்கிறார். மனதுக்கு அடிமையாகி இந்த தீயில் வெந்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த தீயிலிருந்து நாங்கள் தீயை முற்றுமுழுதாக அணைத்தால், தீ முற்றுமுழுதாக அணைந்தால் நாங்கள் அந்த ஆசை, கோபம், மாயையிலிருந்து விடுபடுவோம். தீ அணையாட்டி மாயையிலிருந்து விடுதலை அடைய முடியாது. அப்போ இந்த மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ, மனதில் எரிந்து கொண்டிருக்கிற தீ அணையணுமா இருந்தால் நாங்கள் என்ன செய்யணும்? நாங்கள் சத்தியத்தை கையாளணும், சத்தியத்தை கேட்கணும், அதை கையாளணும். சத்தியத்தை கேட்டு அறிந்து அதை கையாண்டு சத்தியத்தை உணர்ந்தால் நாங்கள் அந்த மாயையிலிருந்து விடுதலை அடைவோம். அப்போது பகவான் புத்தர் கூறிய இந்த தத்துவம் மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி தர்ம போதனையில் அறிந்து இதை புரிந்து நடைமுறைக்கு வந்து கையாளும் போது அவர் இவை அனைத்தும் மனதின் மாயை என்பதை புரிந்து கொள்கிறார்.
எப்படின்னு சொல்லி பார்த்தா, பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு எதுவுமே இருக்கலை, ஒன்றுமே இருக்கலை. அப்போது இப்படி எல்லாமே எப்படி உருவானது? இல்லாதது குழந்தைக்கு இருக்கலை. அப்போ குழந்தை பெரிய ஆள் ஆகும்போது இன்றைக்கி உலகமே இருக்குது. பெரிய ஆளான குழந்தைக்கு இன்றைக்கி எல்லாமே உலகமே இருக்குது. அப்போ எப்படி இந்த உலகம் உருவானது என்று நாங்கள் ஒரு விமர்சனம் செய்தோம். விமர்சனத்தினூடாக அதை கையாண்டு பார்க்கும்போது அப்போது இது கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த சென்சர்கள் 5 உற்பத்தி நிலையங்களால் உருவானது. கண்ணுக்குள் நுழைந்ததை, காதுக்குள் நுழைந்ததை, மூக்குக்குள் நுழைந்ததை, நாக்குக்கு நுழைந்ததை, உடம்புக்குள் நுழைந்ததை நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கோம், நினைத்து கொண்டிருக்கோம், பிடிச்சு கொண்டிருக்கோம். அப்போது இந்த துவாரங்களுக்குள் உள்நுழைந்ததை வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்ட பிடிப்பு தான் ஆத்ம துஷ்டி. பிறந்தபோது ஒன்றும் இல்லாட்டி வளரும் போது இதெல்லாமே உருவானது. இந்த சமூகம் கொடுத்ததை பிடித்து கொண்டது. இது மாமரம். அப்போ மாமரம் என்பது கண்ணும் காதும் இணைந்தது, சத்தமும் வர்ணமும் இணைந்தது. இணைந்தது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது குழந்தை. பிடித்து கொண்ட போது அதுதான் துஷ்டி. அப்போ மாமரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அங்கே ஆசை, கோபம், மாயை உருவானது. அப்போ ஆசை, கோபம், மாயை உருவானது. அப்போ உருவானது வெளியில் இருக்கிறதா? வெளியில் இல்லை என்ற சத்தியத்தை காணும் போது அந்த மாயையிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். இது கண்ணும் காதும் இணைந்த ஒரு எண்ணம், கண்ணும் காதும் இணைந்த ஒரு எண்ணம் அது மனதில்தான் இருக்கிறது. கண்ணும் காதும் இணையவில்லை என்றால் மனமும் அங்கே இல்லை. அப்போ சத்தமும் வர்ணமும் இணைந்தனால் தான் மாமரம் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது குழந்தை. குழந்தைக்கு கண்களுக்கு வர்ணத்தை காட்டி காதுக்கு சத்தத்தை கொடுத்தாங்க, இது மாமரம் அப்படின்ட்டு. அப்போது குழந்தை என்ன செஞ்சு மாமரம் வெளியில் இருக்கிறது என்று உணர்வில் உணர்ந்தது, அதை பிடித்து கொண்டது, மாமரம் வெளியில் இருக்கிறது என்று. அப்போ கண்ணும் காதும் இணையவில்லை என்றால், சத்தமும் வர்ணமும் இணையவில்லை என்றால், அப்போ அங்கே மாமரமும் உருவாகலை. அப்போ மாமரம் உருவாகலை. அப்போ மாமரம் உருவாகவில்லை என்றால் அப்போது மாமரம் என்ற உலகம் அந்த குழந்தைக்கு இல்லை. உலகம் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது இந்த கண்ணும் காதும் சத்தமும் வர்ணமும் இணைந்ததனால். அப்போ இணைந்தது வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது. அது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை அவர் கையாளும் போது அந்த குழந்தை தன்மைக்கு வருகிறார். பிரபாஸ்பரமான அந்த தீ அணையப்படுகிறது. மனதில் எரிந்து கொண்ட தீ இங்கே தான் அணையப்படும். சத்தியத்தை நாங்கள் கேட்டு அறிந்து கொண்டு அதை புரிந்து கொண்டு நடைமுறையில் கையாளும் போது அங்கேதான் தீ அணையப்படும். மாமரம் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டால் அப்போது அதற்கு நாங்கள் விரும்புகிறோம், வெறுக்கிறோம். விருப்பு வெறுப்பு இருப்பது இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் தான் இருக்கிறது. இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் விருப்பு வெறுப்பு இருக்கிறது. அதுதான் மாயை. இந்த விருப்பு வெறுப்புக்கு காரணம் மாயை. அப்போ அந்த மாயையிலிருந்து விடுதலை அடைவோம் சத்தியத்தை நாங்கள் உணர்ந்தால். அப்போ விருப்பம் இல்லை, வெறுப்பும் இல்லை. அப்போ ரெண்டுமே அணைந்த சுபாவம். அப்போ இந்த ரெண்டும் அணைந்த போது மனதின் மாயையிலிருந்து நாங்கள் விடுபடுவோம். அப்போது இதுதான் பகவான் புத்தர் கூறிய இந்த தத்துவம் பற்றி நாங்கள் புரிந்து கொண்டால், நடைமுறையில் அதை கையாண்டால், அப்போது ராக தேச மோக என்ற ஆசை கோபம் மாயையிலிருந்து விடுதலை அடைவோம். மனதில் எரிந்து கொண்ட தீ அணையப்படும் அப்போதான். அப்போ அணைந்ததன் பிறகு அப்போது அவருக்கு ஆசையும் இல்லை, கோபமும் இல்லை, மாயையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், அந்த குழந்தையின் தன்மைக்கு வந்த சுபாவம், பிரபாஸ்பரமான மனநிலை. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு எதுவுமே இருக்கலை, ஒன்றும் இருக்கலை. அப்போ இந்த நிலையை அடைகிறார். இதான் சங்கித்தே நிப்பிதா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இதை புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம். இது மாமரம் வெளியில் இல்லாமல் போகாது, தென்னை மரம் வெளியில் இல்லாமல் போகாது, வாழை மரம் வெளியில் இல்லாமல் போகாது. இவை அனைத்தும் சத்தமும் வர்ணமும் இணைந்ததன் காரணமாக உருவானது என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் போது அவர் உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார், சத்தியத்தை கையாளுகிறார். கையாண்ட போது அவர் குழந்தையின் நிலைக்கு வருகிறார், பிரபாஸ்பரமான நிலைக்கு வருகிறார். ஆனால் அவருக்கு மாமரம் வெளியில் இல்லாமல் போகாது. இதுதான் புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம். சங்கித்தே நிப்பிதாய, அதை புரிந்து கொள்ளக்கூடியது. புரிந்து கொண்டு இவர் உறுதியானதன் பிறகு இது சத்தம் வர்ணமும் இணைந்ததன் காரணமாக உருவானது, அது வெளியில் இல்லை, மனதில் தான் இருக்கிறது, இது ஒரு எண்ணம் மட்டுமே என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கும்போது மாமரம் இல்லாமல் போகாது. வழக்கம் போல மாமரம் வெளியில் இருக்கும், இல்லாமல் போகாது. ஆனால் அதற்குள்ள ஆசை, கோபம், மாயை என்ற தீ இங்கே அணையப்படுகிறது. மாமரம் வெளியில் இல்லை, அது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை கையாளும் போது மாமரத்துக்குள்ள, வெளியிலுள்ள மாமரத்துக்குள்ள ஆசை, கோபம், மாயையிலிருந்து அவர் விடுதலை பெறுகிறார், விமோச்சனம் அடைகிறார், அதிலிருந்து மீள்கிறார், மாமரத்திலிருந்து மீள்கிறார். அப்போதுதான் காம பூமியிலிருந்து மீண்ட சுபாவம், விடுதலை பெற்ற சுபாவம். அப்போது இந்த சத்தியத்தை நாங்கள் கேட்டு அறிந்து இதை புரிந்து கொண்டால் நாங்கள் காம பூமியிலிருந்து விடுதலை பெறுவோம். காம பூமியிலிருந்து விடுதலை பெற்றவருக்கு மீண்டும் காம பூமியில் பிறப்பு கிடையாது. காம பூமி உண்மையாகாது. காம பூமி உண்மையாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் தான் இன்றைக்கு உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் அனைவரும் காம பூமியில் பிறப்பார்கள், இறப்பார்கள், பிறப்பார்கள், இறப்பார்கள். அப்போ இந்த பிறப்பு இறப்பு என்ற பயணத்துக்கு முடிவு இல்லை. அப்போ இந்த கர்ம பூமிக்கு, இதுதான் கர்ம பூமி. பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை மேற்கொண்டு போய் கொண்டிருப்பவர் கர்ம பூமியில் இருக்கிறார். அவர் மானிய மக்கரோ அதிமானிய குக்குரோ என்பதை போல ஈகோவின் காரணமாக குரங்காகவோ நாயாகவோ பிறப்பார். அப்போது இந்த ஈகோவின் காரணமாகத்தான் உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் இந்த மனிதன் ஈகோவில் தான் இருக்கிறார். அப்போ இந்த ஈகோ தான் இங்கே அழிந்து போகிறது, கரைந்து போகிறது. அதுதான் ராகதேசம் மோக என்ற இந்த ஆசை, கோபம், மாயை என்ற தீ. இப்போ இந்த தீ இங்கே அணையப்படும் போது, தீ இங்கே அணையும் போது அந்த ஈகோ தான் இங்கே அழிந்து போகிறது. அப்போது அழிந்து போன பிறகு, இந்த ஈகோ அழிந்து போனதன் பிறகு அவர் சாதாரணமான எளிமையான ஒரு வாழ்க்கையில் தான் இவர் இருப்பார். அப்போ எது கிடைத்தாலும் அவர் அதில் திருப்தி அடைவார், மகிழ்ச்சியில் இருப்பார், ஆனந்தமாக இருப்பார். அவர் ஒரு ஏழையாக இருந்தாலும் அவருக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை அப்படின்ற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அவர்கிட்ட கிடையாது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அவர்கிட்ட கிடையாது. அவர் சாந்தமான இனிமையான சுவையில் வீட்டிருப்பார். அப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய நிர்வாண சுவை. இந்த சுவையை அடைந்தவர் மீண்டும் காம பூமிக்கு போக மாட்டார். அவர் காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவர், சத்தியத்தை உணர்ந்தவர். அவர்தான் இந்த நிர்வாணம் அடைபவர், நிச்சயமாக நிர்வாணம் அடைபவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது இவரைத்தான்.
நியத சம்போதி பராயணாய், நியத சம்போதி பராயணாய் என்று இவரைத்தான் கூறினார்கள். நிச்சயமாக நிர்வாணம் அடைவார் இவர்தான். காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தால் நாங்கள் நிச்சயமாக நிர்வாணம் அடைவோம். பகவான் புத்தர் சென்ற வழியில் பயணம் செய்து நிச்சயமாக நிர்வாணம் அடைவோம். அவருக்கு மீண்டும் பிறப்பு இறப்பு என்ற பயணம் கிடையாது. அந்த பூமியிலிருந்து விடுதலை அடையும் வழியில் அவர் பயணம் செய்து நிச்சயமாக நிர்வாணம் அடைவார். பகவான் புத்தரின் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்து பரிநிர்வாணம் அடைவார். இப்போ இந்த நிர்வாணம் அடையும் வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். மனதில் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்று இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். அப்போ நீங்களும் இந்த வழியில் பயணம் செய்து துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்து, மனதிலிருந்து விடுதலை அடைந்து, கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்து, நிஸ்ஸத்தோ நிஜீவோ சுன்யோ என்ற ஒரு ஜீவன் இல்லை, ஒரு உயிர் இல்லை, ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை அறிந்து தெரிந்து புரிந்து இதை உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைய, துன்பத்திலிருந்து விடுதலை அடைய, மனதின் மாயையிலிருந்து கற்பனையிலிருந்து விடுதலை அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணம்.